ஹாய், வணக்கம் நண்பா. இது நம் நாடு நம் கையில் சேனல். நம்ம 2 நாளாக தொடர்ந்து கருத்து கணிப்பு பார்த்துட்டு இருக்கோம். நேற்று பர்சன்டேஜ் கணக்கில் பார்த்தோம். பட் அது இப்போ வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டோம். காரணம், எம்எல்ஏ அறிவிச்ச பின்னாடி அதை பர்சன்டேஜ் கணக்கு போட்டுக்கலாம்னு விட்டாச்சு. இப்போ சிம்பிளாக இந்த சூழ்நிலை யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அண்ணா நகர். அண்ணா நகர் எப்பயுமே டிஎம்கே கோட்டை. அது இந்த டைமும் தக்க வச்சுக்கிறாங்களான்னு பார்த்தா தக்க வச்சுக்கிறாங்க. ஆர்கே நகர் வந்து மாறுதலாக வருது. அது ஏடிஎம்கே கோட்டை. இந்த முறை ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. மயிலாப்பூர் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கிறாங்க. பெரம்பூரில் வந்து மீண்டும் டிஎம்கே தான் தனது கால் தடத்தை பதிக்கிறாங்க. சைதாப்பேட்டையும் திமுக தான். ஆயிரம் விளக்கு அந்த தொகுதியும் திமுக தான் ஜெயிக்கிறாங்க. வேளச்சேரி வந்து மாறுதுங்க. ஏடிஎம்கே வந்து இந்த முறை ஜெயிக்கிறாங்க. விருகம்பாக்கம் இதுவும் இந்த முறை வந்து ஏடிஎம்கே ஜெயிக்கிறாங்க. திமுகட்டிருந்து ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றாங்க ஏடிஎம்கே. வில்லிவாக்கம் திமுக கோட்டையாகவே இருக்குது. மீண்டும் திமுக கோட்டையாக தான் இருக்குது. தியாகராய நகர் ஒரு மாற்றம் வருதுங்க. டிஎம்கே இந்த முறை ஜெயிக்க முடியாது, ஏடிஎம்கே தான் ஜெயிக்க முடியும்னு மக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், நம்ம சென்னையில் இருக்க 16 தொகுதி இது வரைக்கும் பார்த்தாச்சு. எப்பயுமே சென்னையில் வந்து திமுக கோட்டையாக தான் இருக்கும். இந்த முறையும் திமுக கோட்டையாக தான் இருக்குது. மேக்சிமம் தொகுதி திமுகவும் மினிமம் தொகுதி வந்து ஏடிஎம்கேவும் கைப்பற்றுறாங்க. எப்பயுமே மெட்ராஸ் திமுகவுக்கும், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு வந்து ஏடிஎம்கேக்கு இருக்கும். போக போக பார்ப்போம் எப்படி மாற்றம் வருதா இல்லையான்ட்டு. நாளைக்கு வேற ஒரு தொகுதியில் மீட் பண்ணுவோம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க நண்பா. நன்றி, நாளைக்கு சந்திப்போம். Good bye.